வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்களே, நாம் இன்று சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளும் தலைப்பு நெற்றியில் உச்சியில் நினைவாய் இரு. நம் இரு புருவ மையத்தை ஆகினை என்றும் நம் தலை உச்சி பகுதியை துரியம் என்றும் கூறுகிறோம். எதற்காக மகரிஷி நெற்றியில் உச்சியில் நினைவாய் இரு என்கிறார் என்று நாம் சிறிது சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். நம்முடைய மனதின் குறைகளை போக்கி நல்வழியில் வாழ்வதற்கான பயிற்சிகளை மனவளக்கலை நமக்கு அளிக்கிறது. அப்படி இருக்கும்போது மனம் உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலும் பழக்கப்பதிவுகளினாலும் நாம் சில தவறான செயல்களை செய்து நமக்கும் பிறருக்கும் துன்பத்தை விளைவிக்கிறோம். ஒரு உதாரணத்திற்கு என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மனவளக்கலைக்கு வருவதற்கு முன்னால் கோபம் மற்றும் உணர்ச்சி வயப்படும் மனநிலை எனக்கு நிறையவே இருந்தது. யாராவது என்னையோ என் குடும்பத்தாரையோ கேலி கிண்டல் செய்து தரம் குறைவாக விமர்சனம் செய்தால் யார் எவரென்று பார்க்காமல் கோபப்பட்டு நீங்கள் எப்படி எப்படி சொல்லலாம் என்று திருப்பி கோபமாக பதிலளிப்பதும் அல்லது அதற்கு ஒத்த விமர்சனம் செய்வதும் என்ற உணர்ச்சி வயப்பட்ட நிலையோடு இருந்தேன். அவர்கள் சென்ற பிறகும் நடந்து முடிந்த அந்த சூழ்நிலையை நினைத்து நினைத்து கோபமும் வருத்தமும் கொள்வேன். மனவளக்கலைக்கு வந்த பிறகு தீட்சை பெற்றேன். தீட்சை எடுக்கும் போது நம் ஆசிரியர்கள் நமக்கு கூறியிருப்பார்கள், இன்று முதல் நீங்கள் எந்த உணவை உண்ணுகிற போதும் எந்த புலன் அனுபோகம் பெறும்போதும் மனதை ஆகினையில் துரியத்தில் வைத்து பழகுங்கள் என்று சொல்லி நமக்கு தீட்சை கொடுத்திருப்பார்கள். இவ்வாறாக தவம் செய்ய செய்ய தவம் என் வாழ்வின் ஒரு அங்கமாகவே மாறியது. நம் மகரிஷி கூறியது போல தவம் செய்யாத மற்ற சமயங்களிலும் மனதை ஆகினையில் அல்லது துரியத்தில் வைக்க பழகிக் கொண்டேன். ஆரம்பத்தில் சிறிது கடினமாக இருந்தாலும் பழக பழக ஓரளவு என்னால் இதில் வெற்றி பெற முடிந்தது. என்னுடைய கோபம் மற்றும் உணர்ச்சி அடையும் மனநிலை மாறியதை நாட்போக்கில் என்னால் உணரவும் முடிந்தது. முன்பு போலவே இப்போது யாராவது என்னையோ என் குடும்பத்தாரையோ விமர்சனம் செய்தால் நான் அந்த சூழ்நிலையில் அமைதியுடனும் சகிப்புத்தன்மையுடனும் பொறுமையுடனும் இருப்பதை என்னால் உணர முடிந்தது. இந்த மாற்றம் எனக்கே ஒரு ஆச்சரியத்தையும் மன நிறைவையும் அளித்தது. பின்பு அவர்கள் மனநிலையிலிருந்து யோசிக்கவும் செய்தேன். பதிவின் காரணமாக நம்முடைய அலைச்சூழலும் அவரின் அலைச்சூழலும் ஒத்துப்போகவில்லை. மேலும் அவரவரின் பதிவின் தரம் மற்றும் தன்மைக்கு ஏற்ப அவர்களுடைய எண்ணம் சொல் அமைகிறது என்பதை ஆழ்ந்து உணர்ந்தேன்.
நான் சந்திக்கும் ஒவ்வொரு ஆத்மாவையும் அவருடைய தன்மையையும் அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகிக் கொண்டேன். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்தேன். முடிந்தால் இன்முகம் கொடுத்தும் முடியாவிட்டால் நாகரிகமாக விலகவும் பழகிக்கொண்டேன். மேலும் தவத்தை ஆழ்ந்து செய்ய பழகினேன். மகரிஷி கூறியது போல நம் பதிவை போக்கிக் கொண்டு வீடு பேறு அடைவதே வாழ்வின் நோக்கம் என்பதை என் மனதில் எந்த சூழ்நிலையிலும் அசை போட்டுக் கொண்டே இருப்பேன். அவ்வாறாக இம்மாதிரி சூழ்நிலை வரும்போதெல்லாம் இது இறைநிலை எனக்கு கொடுத்துள்ள ஒரு தேர்வு என்று மனதில் நினைத்து கொண்டு இந்த சூழ்நிலையில் என்ன நடந்தாலும் என்னுடைய எண்ணம், சொல், செயலால் பிறருக்கு துன்பத்தை விளைவித்து என் கருமையத்தை மேலும் களங்கப்படுத்திக் கொள்ள மாட்டேன் என்ற எண்ணத்தை என் மனதில் ஓடவிட்டு கொண்டே இருப்பேன். இந்த பயிற்சி பல சமயங்களில் என் கோபத்தையும் உணர்ச்சி வயப்பட்ட நிலையையும் குறைத்துள்ளது. மேலும் எந்த சூழ்நிலையிலும் என்னுடைய பேச்சு, என்னுடைய சொல், செயலில்தான் என் முழு கவனமும் இருக்கும். என் ஆத்ம தூய்மைக்காகவே பிறப்பெடுத்து வந்துள்ளேன் என்பதை அறிந்து தெளிந்து கொண்டேன். இன்னும் தெளிந்து கொண்டே இருக்கிறேன். ஆகவே அன்பர்களே, நாம் யாரையும் மாற்ற பிறப்பெடுத்து வரவில்லை. நம் மீது தவறு இல்லை என்றாலும் நாம் திருப்பிக் கொடுக்கும், நாம் திருப்பி பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் பிறருக்கும் நமக்கும் மீண்டும் மீண்டும் பதிவாகவே மாறுகிறது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் கோபம் மற்றும் உணர்ச்சி வயப்பட்டு பதில் அளிக்கிறோம் என்றால் நம்மிடம் இன்னும் விலங்கின பதிவு உள்ளது என்று அர்த்தம். வாழ்க்கையில் நம்முடைய நிலையை உணர்ந்து எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டாலே நாம் துன்பம் இல்லாமலும் மற்றவர்க்கு துன்பம் கொடுக்காமலும் வாழலாம் அன்பர்களே. அதனால் நம் ஆற்றல் முழுவதையும் நெற்றியில் உச்சியில் நுணுகி வைத்து பழக வேண்டும். அப்போது மன அலைச்சுழல் உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலிருந்து அமைதி நிலைக்கு வந்துவிடும். மேலும் நம்முடைய பழக்க பதிவுகளிலிருந்து வெளிவர இந்த அமைதியான மன அலைச்சுழல் நமக்கு உதவி செய்யும். நம் புறமனம் மற்றும் நடுமனதை நம் அறிவு வெற்றி கொள்ள முடியும். எளிதில் கோபம், உணர்ச்சி வயம் கொள்ளாமல் எப்பொழுதும் விழிப்பு நிலையில் இருக்க உதவும். எனவே எப்பொழுதும் நெற்றியில் உச்சியில் நினைவில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் வெற்றியும் மன நிறைவும் மகிழ்ச்சியும் பெற வேண்டி வாழ்த்தி குருவை வணங்குகிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.